எல்லாரும் வாங்க, இன்றைக்கி சாணியை வச்சு மொட்டுக்குள்ளே சாணியை போட்டு இன்றைக்கி ஒரு கலக்கு கலக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. முதல்ல கோருவோம். ஃபஸ்ட்டு ஒரு மொட்டை எடுத்து சாணிக்குள்ளே வச்சு அமுத்துவோம். அப்படியே மெதுவாக அமுத்திட்டு அப்படியே மெதுவாக அமுத்தணும். அதுக்கப்புறம் அப்படியே உருண்டை பிடிச்சி நல்லா உருண்டை பிடிக்கணும். நல்லா உருண்டை பிடிச்சிட்டு வச்சுட்டு அடுத்த மொட்டை எடுப்போம். அப்படியே மெதுவாக சாணியை அமுத்தி அந்த மொட்டை மெதுவாக வைக்க, உடைக்காமல் வைக்கணும். உடைக்காமல் வச்சு அப்படியே மெதுவாக அமுத்தி மேலே சாணியை போட்டு அப்படியே மெதுவாக உருண்டை பிடிக்கணும். அப்படியே பிடிக்கணும்.
வந்து இதை வந்து ஃபிக்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு.
அதுக்கப்புறம் அப்படியே உருண்டை பிடிச்சி வச்ச முட்டை அப்படியே எடுத்து அடுப்பில் வைப்போம்.
ஓகே, இப்போ மெயினாக என்னன்னா, சொல்றது என்னன்னா, நம்ம ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ வந்து யூடியூப் வந்து நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப ஒரு சில வார்த்தைகளோ ஒரு சில சிம்பிள்ஸோ அது வந்து எடுத்துக்க முடியாது.
அப்படியே மெதுவாக வைக்கலாம்.
அது யூடியூப்பால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாத ஒரு சில எழுத்துக்களோ இல்லை வேர்ட்ஸோ நம்ம யூஸ் பண்ணியிருந்தா இந்த.
இப்போ பற்ற வச்சிட்டோம். இப்போ வெந்தக்கப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எடுத்து பார்ப்போம். இப்போ வெந்துருச்சு. செமையாக சாப்பிட போகிறோம். ஆஹா, என்ன ருசி சாமி.